Kindergarten rhymes.
கட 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 வண்டி வருகுது, கட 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 வண்டி வருகுது, காளை மாடு ரெண்டு பூட்டி வண்டி வருகுது. டக் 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 வண்டி வருகுது, டக் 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 வண்டி வருகுது, தாவி தாவி ஓடும் குதிரை வண்டி வருகுது. ட்ரிங் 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 வண்டி வருகுது, ட்ரிங் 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 வண்டி வருகுது, சீனு ஏறி ஓட்டும் சைக்கிள் வண்டி வருகுது. பாம் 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 வண்டி வருகுது, பாம் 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 வண்டி வருகுது, பாய்ந்து வேகமாக மோட்டார் வண்டி வருகுது. குப் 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 வண்டி வருகுது, குப் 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 வண்டி வருகுது, கும்பகோணம் இருந்து ரயில் வண்டி வருகுது, கும்பகோணம் இருந்து ரயில் வண்டி வருகுது. கட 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 வண்டி வருகுது, கட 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 வண்டி வருகுது, காளை மாடு ரெண்டு பூட்டி வண்டி வருகுது. டக் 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 வண்டி வருகுது, டக் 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 வண்டி வருகுது, தாவி தாவி ஓடும் குதிரை வண்டி வருகுது. ட்ரிங் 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 வண்டி வருகுது, ட்ரிங் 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 வண்டி வருகுது, சீனு ஏறி ஓட்டும் சைக்கிள் வண்டி வருகுது. பாம் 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 வண்டி வருகுது, பாம் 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 வண்டி வருகுது, பாய்ந்து வேகமாக மோட்டார் வண்டி வருகுது. குப் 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 வண்டி வருகுது, குப் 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 வண்டி வருகுது, கும்பகோணம் இருந்து ரயில் வண்டி வருகுது, கும்பகோணம் இருந்து ரயில் வண்டி வருகுது.